ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாவட்ட செயற்குழு கூட்டம். Dharmapuri மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட மைய செயற்குழு மற்றும் Dharmapuri வட்ட பொதுக்குழு நடைபெற்றது. மாவட்ட கூட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் மாணிக்கம் தலைமை வகித்தார். Dharmapuri வட்டார கூட்டத்திற்கு வட்டார தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். செயலாளர் சின்னராஜு வரவேற்றார். கூட்டத்தில் முன்னாள் தலைவர் பசுபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோரிக்கைகள் குறித்து விளக்கி பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் ராஜமாணிக்கம் வாழ்த்தி பேசினார். சங்கத்தின் மாவட்ட செயலாளராக பதவி வகித்து பரமசிவம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில துணை தலைவராக நியமிக்கப்பட்டதற்கு பரமசிவத்திற்கு சங்க உறுப்பினர்கள் பாராட்டி கௌரவித்தனர். கூட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களின் 70 வயது நிரம்பியவர்களுக்கு ஓய்வூதியத்தில் இருந்து 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அனைத்து விதமான நோய்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் சம ஓய்வூதியம் வழங்க வேண்டும். 12 ஆண்டுக்குள் கம்யூட்டேஷன் பிடித்தம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் வட்ட கிளை தலைவர்கள் துரை, காளியப்பன், வஜ்ரவேல், முனிரத்தினம், காசிலிங்கம், ராஜமாணிக்கம், சின்னசுவாமி மற்றும் Dharmapuri, Harur, Morappur, Karimangalam, Palacode, Pennagaram, Nallampalli, Pappireddipatti பகுதிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.